வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழும் காலத்தில் கொஞ்சமாவது நமக்கு பிடித்தது மாதிரி வாழ்ந்து விடுவோம். பிறகு இறுதி நாட்களில் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட எதுவும் இல்லாமல் போய்விடும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் பொதுவாக ஒரு உண்மை என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே மற்றவங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வாழுவோம். நமக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் கூட அந்த வாழ்க்கையை வாழ மாட்டோம். நண்பர்களே, நம்ம எப்போவுமே மற்றவங்களுக்காக வாழ்ந்தால் நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. நமக்கு பிடிச்சது மாதிரியும் இந்த வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம வாழணும். ஏன்னா இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு வாட்டி தான் கிடைக்கும். கிடைக்கும்போது இந்த வாழ்க்கையில் நமக்காகவும் கொஞ்சம் வாழணும். நம்ம நமக்காக வாழலைன்னா பிறகு நம்ம கடைசி காலங்களில் வந்து நம்ம நினச்சி பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. அதனால நிகழ்காலத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு பிடிச்சது மாதிரியும் கொஞ்சம் வாழணும்.
அன்பு அதிகமாக வைக்கப்படுகின்ற எல்லா இடத்திலும் கண்ணீரும் அதிகமாகவே இருக்கும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து நம்ம யார் மேலே அதிகமான அன்பு வச்சுருக்கோமோ, அதிகமான பாசம் வச்சுருக்கோமோ, அவங்கக்கிட்ட இருந்தால் நமக்கு அதிகமான கஷ்டங்களும் வரும். இதுதான் வாழ்க்கை. முடிஞ்ச வரைக்கும் அன்பை அளவாக வைங்க, அவங்கள அதிகமாக பாதிக்காது. நன்றி நண்பர்களே.